நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதத்தை கேட்போம். நான் சென்னையைச் சேர்ந்த ராஜேஷ். கடந்த சில மாதங்களாக என் இடது கை முழுவதும் விரல்கள் வரை ஒரு கூச்ச உணர்வை அனுபவித்து வந்தேன். கழுத்தில் உள்ள நரம்பில் ஏற்பட்ட அழுத்தத்தால் இவ்வாறு நிகழ்ந்தது. நான் ஒவ்வொரு முறையும் தலையை சிறிது உயர்த்தும் போது கூட கூச்ச உணர்வு இருந்தது. கணினி முன் நீண்ட நேரம் அமர்ந்திருப்பது இதற்கு முக்கிய காரணமாக தோன்றியது. படுத்துக்கொள்வது, கார் ஓட்டுவது அல்லது சைக்கிள் ஓட்டுவது, யோகாசனங்கள் மற்றும் சிறிது கூட மேலே பார்க்க வேண்டிய எதுவும் வலி மிகுந்ததாக மாறியது. நான் சிகிச்சைக்கு சென்று அவர்கள் பரிந்துரைத்த பயிற்சிகளை செய்தேன். ஆனால் அதிக முன்னேற்றம் இல்லை. ஒரு நரம்பியல் நிபுணர் முதுகெலும்பில் ஸ்டீராய்டு ஊசிகளை பரிந்துரைத்தார். அதை நான் எடுக்க விரும்பவில்லை. நான் பல்வேறு மருந்துகளை முயற்சித்தேன். ஆனால் அவை உதவவில்லை. நான் மிகவும் கவலைப்படத் தொடங்கினேன். கணினியில் வேலை செய்ய சிரமப்பட்டேன். இதற்கு சில மாதங்களுக்கு பிறகு திங்கட்கிழமைகளில் சத்தியலோகத்தில் நடக்கும் ஆரோக்கிய பூஜையில் கலந்து கொள்ள ஆரம்பித்தேன். இதற்கு பிறகு நான் சற்று நன்றாக உணர ஆரம்பித்தேன். அதே நேரத்தில் நான் ஸ்ரீ அம்மாவின் தீக்ஷா தரிசனத்தில் கலந்து கொண்டேன். நான் மீண்டும் சிகிச்சைக்கு சென்றபோது மருத்துவர் ஒரு புதிய அணுகுமுறையை முயற்சித்து வெவ்வேறு பயிற்சிகளை பரிந்துரைத்தார். இந்த பயிற்சிகளை செய்த பிறகு சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டது. இருப்பினும் நான் ஒவ்வொரு நாளும் பயிற்சிகளை செய்ய வேண்டியிருந்தது. மேலும் கூடுதல் எச்சரிக்கையாக இருந்ததன் மூலம் சிக்கலை சமாளிக்க முடிந்தது. நான் ஆரோக்கிய தீக்ஷா செயல்முறையில் தொடர்ந்து கலந்து கொண்டேன். நான் நன்றாக உணர ஆரம்பித்தேன். ஆரோக்கிய தீக்ஷாவில் கலந்து கொண்ட பிறகு என் மனம் மிகவும் அமைதியாக இருந்தது. இதற்கு சில வாரங்களுக்கு பிறகு ஸ்ரீ பகவானின் தரிசனத்தில் கலந்து கொள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. தரிசனத்தின் போது என் கழுத்து பிரச்சனையை பற்றி சொன்னேனா இல்லையா என்று கூட எனக்கு நினைவில் இல்லை. இதற்கு பிறகு என் பயிற்சிகளை செய்ய நேரம் கிடைக்கவில்லை. ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக தரிசனத்திற்கு பிறகு எந்த உடற்பயிற்சி அல்லது சிகிச்சையும் இல்லாமலேயே என் கழுத்து பிரச்சனை மற்றும் கையில் கூச்ச உணர்வு முற்றிலும் நீங்கியது. இப்போது சில மாதங்கள் ஆகின்றன. இந்த பிரச்சனையிலிருந்து நான் முற்றிலும் விடுபட்டுள்ளேன். இது எனக்கு நிகழ்ந்த ஒரு பெரிய அற்புதமாகும். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் மீது பொழிந்த மகத்தான கருணையால் நான் முழுமையாக குணமடைந்தேன். இந்த அற்புதத்திற்கும் என் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்ததற்கும் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றிகள். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவானுக்கு ஜெய்.